உபாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலிருந்து நீங்கள் வாசிக்கும்போது, உபாகமம் இருபத்தி நான்கு பத்து வாசிங்க.
பிறனுக்கு நீ ஏதாகிலும் கடனாக கொடுத்தால்
ம். பிறனுக்கு நீ ஏதாகிலும் கடனாக கொடுத்தால்,
அவன் கொடுக்கும் அடகை வாங்க நீ அவன் வீட்டிற்குள் பிரவேசிக்க வேண்டாம்.
ஆ, இது ஆண்டவர் யாருக்கு சொல்றாருன்னா, கர்த்தருடைய வசனத்தை கேட்கிற பிள்ளைகளுக்கு சொல்றார். நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது இப்போ ஒருத்தங்களுக்கு நம்ம பிறனுக்கு கடனாக கொடுக்குறோம், ஒரு காசு கொடுக்குறோம். ஏன்னா உங்களை அப்படிதான் கர்த்தர் மேன்மையாக பார்க்குறாரு. நீங்கள் யாருக்கிட்டையும் வாங்குறவங்களா கர்த்தர் பார்க்கல, நீங்கள் கொடுக்குறவங்களா பார்க்குறாரு. ஆமீன் சொல்லுங்க. அதனால தான் கொடுக்குற ஆசீர்வாதமான காரியங்களை சொல்கிறார். இப்போ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு ஜவுளிகளில் வேலை செய்கிறாங்க, மேனேஜரை கூப்பிட்டுட்டு நீ கவுண்டரில் நின்று கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும்னா சொல்லுவாங்க? சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க? எப்படி நிர்வாகம் பண்ணணும், எந்த எல்லாம் கரெக்டாக இருக்கா, கீழே சூப்பர்வைசரை சரி பண்ணணும், இல்லை ஒர்க்கரை சரி பண்ணணும், அப்படி தான் பேசுவாங்க. கர்த்தர் பாருங்க நம்மகிட்ட பேசுகிற என்ன பேசுகிறாருன்னா, என்ன பிறனுக்கு நீ ஏதாயிலும் கடனாக கொடுத்தால் அவன் கொடுக்கும் அடகை வாங்க நீ அவன் வீட்டிற்குள் பிரவேசிக்க வேண்டாம்.
வேண்டாம்.
இப்போ வந்து நான் கடன் வாங்குறேன் உங்ககிட்டன்னு வைங்களேன், நீங்கள் இவ நான் வந்து உங்கள்கிட்ட வந்து வாங்க வாரேன், இல்லை நீங்கள் கடன் கொடுக்க வாரீங்க, நான் திருப்பி கொடுக்கலைன்னா நீங்கள் என் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறாரு. ஒரு ஆமேன் சொல்லுங்க. அவர் எவ்வளோ பெரியவர் பாருங்க. அடுத்த வசனம் வாசிங்க, பதினோராம் வசனம்.
வெளியே நிற்பாயாக.
வெளியே நிற்பாயாக, கடன் வாங்கினவன் அந்த அடகை.
கடன் வாங்கினவன் அந்த அடகை வெளியே உன்னிடத்தில் கொண்டு வருவானாக.
ஆமாம், ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஆ சரி, அடுத்த வசனம் பாருங்க. ஆ அவன் ஆ
அவன் தரித்திரனானால் நீ அவன் அடகை வைத்துக்கொண்டு நித்திரை செய்யாமல்
ஆ தரித்திரன்னா பெட்ஷீட் கூட அவனுக்கு இருக்காது, ரொம்ப கஷ்டப்படுவான். நம்ம கொஞ்சம் தான் கொடுத்துருப்போம். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அவன்கிட்ட அந்த நூறு ஐநூறு ஆயிரத்தை வாங்குறதுக்கு என்னமோ அடுத்த வேளை நமக்கு சாப்பாடு இல்லாத நிலைமையா இப்போ கொடுத்தா கொடுன்னு சொல்லி பயங்கரமாக அவனை ரொம்ப கடினப்படுத்தி நிற்போன்னு கர்த்தர் சொல்கிறார். ஆ வாசிங்க இப்போ. ஆ
அவன் தன் வஸ்திரத்தை போட்டு படுத்துக்கொண்டு உன்னை ஆசீர்வதிக்கும்படி பொழுது போகும்போது திரும்ப அந்த அடகை அவனுக்கு கொடுத்து விட வேண்டும்.
அவன் வஸ்திரத்தை போட்டு படுத்துக்கொண்டு ஆசீர்வதிக்கும்படி பொழுது போகும்போது திரும்ப அந்த அடகை அவனுக்கு கொடுத்து விட வேண்டும்.
அது உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக உனக்கு நீதியாயிருக்கும்.
ஆ அல்லேலூயா. அவன்கிட்ட இருக்கிறதே ஒரே கட்டில் தான், அவன்கிட்ட இருக்கிறது ஒரு பெட்ஷீட் தான். நல்லா நமக்கு தெரியும், நம்மளை ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருப்பார், நம்ம அந்த காசை அவனுக்கு கொடுத்துருப்போம். நல்லா தெரியும் இவனுக்கு வேற வழி இல்லை, இவனுக்கு வியாபாரம் இல்லை, வேலை இல்லை, அதனால நம்ம எந்த சொத்து நம்மகிட்ட இருந்து போகாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அவன் இளிச்ச வாயின்னு சொல்லி அவன்கிட்ட என்ன பண்ணுவோம், சாயங்காலம் பொழுது, கர்த்தர் சொல்கிறார், பொழுது போகிறதுக்கு முன்னே நீ அவன்கிட்ட வாங்கின அடகை கொண்டு போய் எங்கே கொடு, அவன்கிட்ட கொண்டு கொடு. ஏன்னா அவன் நைட்டு படுக்கும்போது, ஆ அடுத்த வசனம் அப்போ அப்படி நீங்கள் அப்படி அதில் சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அது தேவன் கர்த்தருக்கு முன்பாக எப்படி இருக்குமா, நீதியாக இருக்கும் என்று சொல்லுகிறார்.
உன் நீதியாயிருக்கும்.
அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் பெட்ஷீட் இருக்குது, உங்கள் வீட்டில் படுக்கிறதுக்கு இடம் இருக்குது, ஃபேன் இருக்குது, எல்லாம் இருக்குது. அவனுக்கு இல்லை, உனக்கு தெரியும், தெரிஞ்சும் நீ அவன் படுக்க விடாமல் அவனை மன உளைச்சலுக்கு ஆளாக்காதன்னு கர்த்தர் சொல்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. உங்களை என்ன எவ்வளோ மேன்மையாக பார்க்குறார் பாருங்க என் ஆண்டவர். அல்லேலூயா சொல்லுங்க. நம்மளை ஒரு கூலிக்காரனா ஆண்டவர், அதாவது அது நான் குறைவாக சொல்லவில்லை, நம்மளை கர்த்தர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். நீங்கள் நம்ம எல்லாருமே பிளஸ்ஸிங்காக மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ அடகை, இது நிறைய காரியங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அடகு விஷயத்தில் நம்ம கர்த்தருடைய நாமத்தினாலே வசனத்தின்படி நம்ம வாழ கற்றுக்கொள்ளணும். சரி, அடுத்து பாருங்க, நான்காவதாக இல்லையா, நம்ம மூன்று காரியங்களை நம்ம ஓரலாக தியானித்தோம். நான்காவது ஆண்டவர் நம்மிடத்துல சொல்கிற காரியம் என்ன? உபாகமம் புஸ்தகத்தில் நாலாம் அதிகாரம் திருப்பிக் கொள்ளுங்க. உபாகமம் நாலாம் அதிகாரம் பத்தொம்போதாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். உபாகமம் நாலாம் அதிகாரம் பத்தொம்போதாம் வசனம்.
உங்கள் கண்களை வானத்திற்கு ஏறெடுத்து,
உங்கள் கண்களை வானத்திற்கு ஏறெடுத்து, ஆ
உங்கள் தேவனாகிய கர்த்தர் வானத்தின் கீழெங்கும் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஏற்படுத்தின வானத்தின் சர்வ சேனைகளாகிய சந்திர சூரிய நட்சத்திரங்களை நோக்கி அவைகளை தொழுது சேவிக்க இணங்காதபடிக்கும் உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நான் உண்டாக்கின சந்திரனையும் நான் உண்டாக்கின சூரியனையும் நீ என்ன பண்ணாத, வணங்காத. ஒரு ஆமேன் சொல்லுங்க. அல்லேலூயா. அதை உண்டாக்கினவர் யாரு? கர்த்தர். ஆமேன். அதனாலதான் ஆண்டவர் சொன்னதை அது சரியா செய்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்றார் பாருங்க, அது ஒரு சேனை. கர்த்தர் உண்டாக்கின ஒரு சேனை. காற்று ஒரு சேனை, தீ ஒரு சேனை, சூரிய சந்திரன் ஒரு சேனை. ஆண்டவர் சொல்றதை அது செய்யும். அப்ப இன்னைக்கு நம்ம நிறைய நேரத்தில் இந்த வேத புஸ்தகத்தை நம்ம சரியா படிக்காததுனால எதை எதை எப்படி செய்யணும்னு நமக்கு தெரியல. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நமக்கு ரொம்ப அழகா எழுதி கொடுத்திருக்கிறார் பாருங்க. நீ ச சூரிய சந்திரனை நட்சத்திரங்களை நோக்கி அவைகளை தொழுது சேவிக்க இணங்காதபடிக்கு இல்லையா? இன்னைக்கு இன்னைக்கு யோசி. அப்ப நம்ம இந்த மாதிரி காரியங்களை செய்யறதுனால தான் நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லை, நம்ம வாழ்க்கையில மேன்மை இல்லை, பிசினஸ்ல ஆசீர்வாதம் இல்லை.
அதனால தான் தோத்து போகிறோம். சில நேரத்தில் கடனில் மாட்டிக்கொள்ளுகிறோம். தேவன் என்ன சொல்லியிருக்கிறார், தேவன் எப்படி சொல்லியிருக்கிறார் என்று நமக்கு தெரியலை. நம்ம என்ன நினைக்கிறோம், இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமா? அவருக்கு சாதாரண விஷயம். நீங்கள் ஆதியாகம புஸ்தகத்தில் நீங்கள் படித்து பார்த்தால் சூரியனை உண்டாக்கினவர் நம் கர்த்தர், சந்திரனை உண்டாக்கினவர் நம் கர்த்தர், எவனுக்கு ஐஸ்வர்யத்தை சம்பத்தை கொடுக்கிறவர் கர்த்தர். அதனால தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சிலர் சொல்லுவாங்க, செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லுவாங்க. செய்கிற தொழில் எனக்கு கொடுத்த தொழில், அதை அதை செய்ய கொடுத்தவர் கர்த்தர். ஒரு ஆமென் சொல்லுங்க. இப்போ நான் ஆரம்பத்தில் தொழில் பண்ணேன், இப்போ என்ன தெய்வம்னு நினச்சா நான் அந்த தொழிலை பண்ணிட்டு இருக்கிறேன். கர்த்தர் என்னை மாற்றி கொண்டு வருகிறார். செய்கிற தொழிலை நேசிக்கணும், செய்கிற தொழிலை விரும்பணும், உண்மையாக செய்யணும், நேர்மையாக செய்யணும், நியாயமாக செய்யணும். கொடுக்கறதுல கள்ள தராசு இருக்கக்கூடாது, ஏமாற்றம் இருக்கக்கூடாது. வேலையில் எட்டு மணி நேரம் வேலைன்னா உண்மையாக ஒர்க் பண்ணணும் ஓனருக்கு. அதில் நீங்கள் பார்க்கக்கூடாது, பா நேரம் பார்க்கக்கூடாது. எட்டு மணி நேரம் நான் உழைக்கிறேன், எட்டு மணி நேரம் நான் உழைப்பேன், ஆண்டவர் பார்க்குறார். அந்த எண்ணம் நமக்குள்ளே இருக்கணும். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள் நாம தேவன் உண்டாக்கின எதையுமே நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, தொழுது கொள்ளக்கூடாது. தொழுது கொள்ள என்றால் ஆராதிக்கிறது. அதுதான் ஆராதிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்கள், இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், சந்திரனும் சூரியனை உண்டாக்கினவர் நம் கர்த்தர். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இந்த உலகம் எப்படி தெரியுமா? காலையிலே சூரியன் உரியும் போ உதய உதயமாகும் போது கன்னியாகுமரியிலுமே கூட்டம் நிற்கும். பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ அழகா உதயமாகுது அப்படின்ட்டு. அதே சூரியன் நடுவுக்கு வரும்போது எல்லாரும் நம்ம வாங்க வாங்க சூரியனை என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க? சே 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 என்ன வெயிலுப்பா, வெயிலாது மனுஷன் வெளியே போவானா, இப்படி இருக்கு, கண்ணு இல்லையா அப்படி தானே சொல்லுவோம். காலையிலையும் ரசிப்போம், சாயங்காலம் ரசிப்போம், மத்தியானம் திட்டுவோம். அப்போ அதை எப்படி வணங்க முடியும்? ஒரு ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா. அதனால தான் நான் நான் யோசிச்சு பார்ப்பேன், ஊட்டி, சிம்லா, காஷ்மீர்லாம் பார்த்தீங்கன்னா குளிர் தேசம். அப்போ அங்கெல்லாம் சூரியன் எங்கே போச்சு? அப்போ அதை அதை வணங்கும் போது அதை உண்டாக்கின தேவன் நம்ம ஆண்டவர். கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. சூரியனை சந்திரனை உண்டாக்கினவரை நான் ஆராதிக்கிறேன், அவரை மகிமைப்பட. அதான் பைபிள் சொல்லுது, நான் வானத்தின் வட்டணிக்கையில் வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவன் அவர்தான் என் ஒத்தாசை. என் தேவன் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர். அதெல்லாம் உண்டாக்கிட்டு தான் அப்புறம் எல்லாத்தையும் உண்டாக்குறாரு. இதெல்லாம் அவர் உண்டாக்குனதுங்க. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம நம்மளை கர்த்தர் மேன்மையாக வைக்கணும்னா நம்ம இந்த கர்த்தர் உண்டாக்கின எதையுமே என்ன பண்ணக்கூடாது, நம்ம வணங்கக்கூடாது, அதன் பின்னாடி போகக்கூடாது. அது நமக்கு உண்மைதான். பிஸ்னஸ் நமக்கு அதை உண்மையாக செய்யணும். எனக்கு கொடுத்துருக்கிற பிஸ்னஸில் நான் உண்மையாக இருக்கணும், எனக்கு கொடுத்துருக்கிற வேலையில் நான் உண்மையாக இருக்கணும். ஆனால் என்னை ஆசீர்வதிப்பவர் கர்த்தர். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அதனால தான் நிறைய காரியங்களை ஆண்டவர் நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். நீ எப்படியெல்லாம் இருந்தால் உனக்கு ஆசீர்வாதம். உன்னை மேன்மையாக வைக்கணுமா? நீ கடன் கொடுக்கிறவனா மாறணுமா? நீ வாளாகாமல் தலையாகணுமா? இப்படி இருக்கணும். கஷ்டப்படுறானா அவனுக்கு கொடுத்து அவன்கிட்ட வாங்குறதுக்கு சண்டை போடாத, விடு, அவன் வாழட்டும். அவன் நைட் சொல்லுவான், ஐயோ நான் கடன் வாங்கினேன், அந்த ஐயா என்கிட்ட வந்து கேட்கல, மகராசன் நல்லா இருக்கு, என்ன கொடுக்க வழி இல்லை. உனக்கு தெரியும் அவனுக்கு வழி இல்லை, அவனை போய் நெருக்கக்கூடாது. கடன்களை மன்னிக்கிற அந்த சுவாபம் நமக்கு இருக்கணும். வேதத்தில் இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை சொல்வார். ஒருவன் எவ்வளோ ப பெரிய வெள்ளி இது என்ன கடன் பட்டிருந்தான். இப்போ ரொம்ப கடன், கடன்னால பிரச்சனை, நெருக்கம். அப்போ அவன் முதலாளிகிட்ட போய் கேட்குறான், ஐயா ரொம்ப என்னால் முடியலங்க அப்படி சொல்ல முதலாளி என்ன பண்ணுறாரு? கர்த்தர் இறங்குறார். சரி, அவனால் முடியலன்னு சொல்கிறான், அவன் ஏதோ கடன் வாங்கிட்டான், முடியலன்னு சொல்கிறான்னு சொல்லி அவனுக்கு மன்னிக்கிறார். உடனே அவனுக்கு ஒரு இன்னொரு பாடம், இவன்கிட்ட கடன் வாங்கின ஒருத்தன் வருகிறான். அவன் சொல்கிறான், முதலாளி எனக்கும் கொடுக்க வழி இல்லை, எனக்கு இறங்குங்க. நான் ஏன்டா உனக்கு இறங்கணும்? ஏய் எல்லாம் காவலரை கூப்பிடு, இவனை பிடிச்சி சிறைச்சாலை போட்டு அடிங்க, இவன் எனக்கு என்னது இல்லை கடன் திருப்பி தரல. உடனே இதை பார்த்த ஒருவன் அந்த முதலாளிகிட்ட போய் சொல்கிறான், நீங்கள் மன்னிச்சிங்க, அவன் மன்னிக்கலன்னு சொல்லி. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம எப்போவுமே கர்த்தருடைய நாமத்தினால தேவன் விரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழ நம்மளை அர்ப்பணிக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. உங்க கையில் ஆசீர்வாதம் வரணும், உங்க கையில் மேன்மை வரணும்னா இந்த வேத வசனத்தின்படி நம்ம நடக்க பழகணும். அப்படின்னா கர்த்தர் உங்களை மேன்மையாய் வைத்து விடுவார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லே அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அப்ப எந்த பொருளையும், அதனால தான் சொல்றாரு, நாள் பாராமலும் குறி கேளாமலும் மந்திரவாதத்துக்கு போகாமலும் இருங்கள் சொல்வார். நாள் பார்க்கக்கூடாது, குறி கேட்கக்கூடாது, இல்லையா? அப்போ இதெல்லாம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம நாள் அது இந்த நாளில் வைக்கலாம், எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்கும், எல்லாரும் வந்து திருமணத்துக்கு வந்து போவாங்க, வீடு பிரதிஷ்டைக்கு வந்து போவாங்க, இந்த நேரத்தில் வைக்கலாம். சமீபத்தில் ஒருவர் பாருங்க, அவர் சொன்னார், சாயங்காலம் வீடு பிரதிஷ்டை வச்சுருக்கேன் ஏன் ப்ரேயர் மீட்டிங்கோட சொல்கிறார். வச்சலாம் ஆறுலேருந்து ஆறரைக்குள்ளே காய்க்கலைன்னா என்னமோ வீடை இடிஞ்சு விழுற மாதிரி நம்ம நினைப்போம். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. திருச்சபையில் ஒரு சட்டம் இருந்தது, ஆறு மணிக்கு மேலே தாலி கட்டினா ஆயிரத்தி ஐநூறுரூபா ஃபைன். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி திருச்சபையில் சட்டம் இருந்துச்சு. அஞ்சு மணிக்கு தாலி கட்டணும், நாலு மணிக்கு போட்டிருப்பாங்க. ஆனால் ஆறு மணிக்கு மேலே கட்டினா என்னது ஃபைனுன்னு போட்டாங்க. அப்போ நான் ஐயாட்ட ஒரு முறை பேசும்போது கேட்டேன், ஐயா இது வரைக்கும் நடந்த கல்யாணத்தில் ஒருத்தர் கூட ஆறு மணிக்கு முன்னாடி தாலி கட்டல, எல்லாருமே எப்போ தான் கட்டுறாங்க? ஆறு மணிக்கு லேட் ஆயிரும். எல்லாத்தையும் இணைச்சி இணைச்சி கொண்டு வந்து எல்லாம் மாப்பிள்ளையும் ஒன்று மாப்பிள்ளை வந்துடும், பொண்ணு வராது, பொண்ணு வந்தால் தாலி வராது, தாலி வந்தால் ஆள் வராது, இப்படி ஏதோ ஒரு பிரச்சனை. அது நம்ம தேவன் போக்கில் விட்டுறணும். ஒரு ஆமென் சொல்லுங்க, லேலூயா. அதனால தான் கஷ்டம், அதனால தான் பிரச்சனை. இந்த கதவை நான் அங்கே வைக்க சொன்னாங்க, கேட்டாங்களா என் வீட்டில்? அந்த கதவு மாற்றி வச்சதுனாலே ஆசீர்வாதம் இல்லை அப்படிலாம் கிடையாது. நாள் பாராமலும் பொருளை மாத்துறதுனால ஒன்றுமே இல்லை, உங்கள் இருதயம்தான் மாறணும். கைத்தட்டி கத்திர மகிமைப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா. ஆண்டவரை நீங்கள் நல்ல முதல்ல புரிஞ்சுக்கிடணும். ஆண்டவரை எளிமையாக புரிஞ்சுக்கிடணும். அவர் எவ்வளவு நல்லவராக இருக்கிறார் தேவ ஜனமே. அப்போ கர்த்தருடைய நாமத்தினால சந்திர சூரிய நட்சத்திரங்களை நீங்கள் சேவிக்க கூடாது என்று பைபிள் சொல்லுது, நான் சொல்லலை. நீங்கள் இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், தேவனை ஆற மற்றவங்களுக்கு தெரியாது, பைபிள் படிக்கிறவங்களுக்கு அது தெரியும். அதை உண்டாக்கின தேவனை நான் வழிபடுகிறேன். என் ஆண்டவர் வானத்தையும் பூமியும் சர்வ சிருஷ்டிகளையும் உண்டாக்கினார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அடுத்து பாருங்க, உபாகமம் புஸ்தகத்தில் இருபத்தி நாலாம் அதிகாரம், இருபத்தி நாலாம் அதிகாரம், உபாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
உன் சகோதரரிலும் உன் தேசத்தின் வாசல்களிலுள்ள அந்நியரிலும் ஏழையும் எளிமையுமான
இருபத்தி நாலு, உன் சகோதரரிலும் அந்நியரிலும் ஏழையும் எளிமையுமான கூலிக்காரனை என்ன பண்ணக்கூடாது?
கூலிக்காரனை ஒடுக்காயாக.
ஒடுக்கக்கூடாது. உங்ககிட்ட வேலை செய்கிறாங்கல்ல, நம்மகிட்ட வேலை செய்கிற பாருங்க, எவ்வளோ மேன்மையாக நம்மளை நினைக்கிறார். நான் சொல்ல வரேன், நானே வேலை தான் செய்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் முதலாளியாக மாறுவீங்க. கர்த்தர் உங்களை பலருக்கு ஆசீர்வாதமாக வைத்திருப்பார். ஆமேன். அப்போ உங்ககிட்ட வர்ற கூலிக்காரனை நீங்கள் என்ன பண்ணக்கூடாது? ஒடுக்கக்கூடாது. சம்பளம் பைபிள் ரொம்ப அழகா சொல்லுது பாருங்க. சிலர் வந்து ஒடுக்குவாங்க. பதினஞ்சாம் வசனத்தை வாசிங்க.
அவன் வேலை செய்த நாளில்தானே பொழுது போகும் முன்னே
அவன் வேலை செய்த நாளில் தானே, நல்லா கவனிங்க ஐயா, பைபிள் அழகா சொல்லுது, பொழுது போகும் முன்னே
அவன் கூலியை அவனுக்கு கொடுத்துவிட வேண்டும்.
அவன் கூலியை அவனுக்கு கொடுத்து விட வேண்டும்.
அவன் ஏழையும் அதின்மேல் ஆவலுமாயிருக்கிறான்.
அவன் ஏழையும் அதின்மேல் ஆவலுமாயிருக்கிறான்.
அதை கொடாவிட்டால் அவன் உன்னை குறித்து கர்த்தரை நோக்கி முறையிடுவான்.
அதை கொடாவிட்டால் அவன் உன்னை குறித்து கர்த்தரை நோக்கி முறையிடுவான்.
அது உனக்கு பாவமாயிருக்கும்.
பாவம்னு சொல்லிட்டார். நல்லா பாருங்க, நமக்கு ஒன்னாம் தேதி ஆனால் கரெக்டாக சம்பளம் வந்தால் தானே நம்ம வாடகை கொடுக்க முடியும், எல்லாம் பண்ண முடியும். ஆனால் சிலர் நல்ல வேலை வாங்கிட்டு சாயங்காலத்தில் பாவம் அவங்க வீட்டுக்கு போகணுன்னு கையை தொடச்சிட்டு நிற்பாங்க, வேணும்னே உட்காந்துருப்பாங்க கூலியை கொடுக்காம. அது பாவம். தேவ பிள்ளைகள் பொழுது, அப்போ அந்த வேலை பொழுது போகும் முன்னாடி முடிச்சிருன்றாரு. பொழுது போனதுக்கப்புறம் நீ வேலை செய்ய வேண்டாம்னு பைபிள் சொல்லுது. சரி, ஒருவேளை உங்களுக்கு வேலை இருக்குது, வேலையை நீங்கள் வாங்குறீங்கன்னு சொன்னால் அந்த அந்த வேலைக்கேற்ற கூலியை நம்ம கொடுக்க வேண்டும்.
ஐயா, பைபிள் நமக்கு ஒரு கண்ணாடியை போல சொல்லி கொடுக்குது. நீ எப்படி பிஸ்னஸ் பண்ணணும், எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், உன் வாழ்க்கை எப்படி இருந்தால் எப்படி ஆசீர்வாதம். நான் முதலாளி ஆகிட்டேன், என் கிட்ட இருபது பேர் இருக்கிறாங்க, நூறு பேர் இருக்கிறாங்க, அவன் நான் என்ன சொன்னாலும் செய்வான், எதை வேணாலும் செய்வான்னு சொல்லி சொல்லக்கூடாது. உன் கூலிக்காரனை ஒடுக்காயாக. அப்படி நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா பைபிள் சொல்லுது பாருங்க, கற்று அவன் நீங்கள் ஒருவேளை கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காம அப்போ தான் அங்கே இருக்கிறேன் அங்கே இருக்கிறேன் நாளைக்கு வாயேன், ஒரு நாள் சம்பளம் வாங்கலை நான் செத்தா போயிடுவேன் அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாது. பைபிள் சொல்லுது, உங்கள் கையில் பணம் இருக்குது, உங்கள் கையில் பணம் வந்துட்டு நீங்கள் பேமெண்ட் வாங்கிட்டீங்க, உங்களுக்கு கீழே வேலை செஞ்சவனுக்கு சரியாக கொடுக்கணும். அவன் ஒரு நாள் அவன் கத்துட்டு போய் முறையிடுவான், ஆண்டவரே இன்னைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லையே, ஆண்டவரே இன்னைக்கு தேவை சந்திக்கப்படலையே, நான் காலிலேருந்து ஒர்க் பண்ணேன், எங்கள் முதலாளி எனக்கு தரல, இப்போ நான் என்ன செய்யட்டும்னு எங்கே போய் கேட்பான்? ஆண்டவர்கிட்ட கேட்பான். ஒரு நாளைக்கு ரெண்டு நாள் கழித்து சம்பளம் போட்டாலே நமக்கு எவ்வளோ கோபம் வருது. நம்ம கம்பெனியில் வேலை செஞ்சு ஒரு நாள் தேதி சம்பளம் வரலன்னா எவ்வளோ பேருக்கு பதில் சொல்ல, அதை நினச்சி வில்லி கடன் வாங்கி வச்சுருப்போம், அதை நினச்சி டியூ கட்டிருப்போம், முதலாளியை பகைக்க ஆரம்பிச்சிருவோம். யோசிச்சு பாருங்க, ஒன்றாந்தேதி வரல ஏழாம் தேதி தந்தா ஆறு நாள் பகைப்போம், அந்த ஆள் போட்டு தொலைய மாட்டான் அப்படின்ட்டார். இருக்கோ இல்லையோ, நீங்கள் முதலாளி ஆகும்போது, நீங்கள் வேலை பத்து பேரை வேலை வைக்கும்போது உங்கள் சம்பளம், அவன் சம்பளத்தை உங்கள் கையில் இருக்கவே கூடாது. கைத்தட்டி கத்துற மையப்படுத்துங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இது எந்த நமக்கு இருக்குது இல்லை, நம்மகிட்ட இருக்குது இல்லை இல்லையா? வேலைக்கு கூலி கொடுக்கணும், நம்ம வேலைக்கு வைத்து இருக்கிறோம், அதுக்கு கூலி கொடுத்துடணும். அதனால் யார்கிட்ட இலவசமாக என்ன பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது. பைபிள் ரொம்ப அழகாக சொல்லுது, அவன் உன்னை குறித்து கர்த்தரை நோக்கி முறையிடுவான், கர்த்தரை நோக்கி முறையிடுவான். ஒரு சகோதரன் ஒரு இடத்துல வேலை செய்து வந்தார். இப்போ அவரு கொஞ்சம் அந்த சினிமா பார்க்குற ஆசை உண்டு. நான் கடந்த நாள் அவர்கிட்ட பேசும்போது எனக்கு புரிந்தது, நல்லா சினிமா பார்க்குற ஆசை உண்டு. வாரத்தில் ஒரு சினிமா பார்ப்பார், வாரத்தில் ஒரு சினிமாவுக்கு போயிடுவார், ஏதோ ஒரு சினிமா பழக்கம். அப்போது அந்த நாளில் மத்தியானம் வரைக்கும் தான் வேலை, ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் வரைக்கும் தான் வேலையாம். வேலை எல்லாம் முதலாளி சொல்கிற வேலையெல்லாம் வேக வேகமாக வேக வேகமாக செய்து வேக வேகமாக செஞ்சு இன்றைக்கி மத்தியானம் சினிமாவுக்கு போனோம், மூணு மணி ஷோ போயிடணும், மத்தியானம் ஷோ சினிமாவுக்கு போயிடணும் சொல்லி எல்லா வேலைகளையும் முடித்துருவார். மூணு மணி சினிமா, ரெண்டு மணிக்கெல்லாம் சாப்பிடாத கொள்ளாத முதலாளிகிட்ட வந்து நிற்பார். ஏன்னா அந்த சினிமா பார்க்குறதுக்கு அந்த பணம் அவர் தான் கொடுக்கணும். இவர் என்ன பண்ணுவார்னா, அவர் அவர் சொன்ன காரியம் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எட்டியே பார்க்க மாட்டார்னா என்ன, அவர் அன்னைக்கு காசுக்கு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா தான் சினிமா அந்த டிக்கெட் ரேட்டை. எட்டியே பார்க்க மாட்டார், தலையை குஞ்ச தலை நிமிரவே மாட்டார். இப்படியே லுங்கி அவுத்து விட்டுன்னு இப்படியே நின்றுருப்பேன். அந்த ஒரு இருபது ரூபா சம்பளம், ஞாயிற்றுக்கிழமை அந்த வேலையை முடிச்சுட்டு நான் அப்படியே நின்றுட்டு இருப்பேன். கர்த்தர் அறியாத மகன்.
மூணாயிரம் சினிமா போட்டிருப்பாங்க, மூணு பத்தாயிரம், மூன்றாயிரம், இப்போ கொடுத்தாலாவது ஓடிடுவேனே, வேலை செஞ்ச கூலி. அதுக்கப்புறம் அவர் மூன்றரை மணி நாலு மணிக்கு அவர் லைட்டாக தலையை தூக்கி சினிமாக்க போகிற. எத்தனையோ நாட்கள் அதை அவன் சொன்னது, நான் அழுது அழுது என் முதலாளியை சபிச்ச நாட்கள் தான் உண்டனே. என் முதலாளியை நான் சந்தோஷமாக சொன்னதே கிடையாது. ஏன்னா கையிலிருந்து உழைச்ச காசை கொடுக்கறதுக்கு அந்த ஆளுக்கு மனசு கிடையாது அப்படி சொல்லுவார். தேவ பிள்ளைக்கு நான் சொல்கிறேன், கர்த்தருடைய பிள்ளைகள், வசனத்தை கேட்குற பிள்ளைகள், உங்கள் கூலி உங்ககிட்ட வேலை செஞ்சாங்கன்னா சூரியன் மறைவதற்குள்ளாக பொழுது போகும் முன்னே ஏராளமான கமிட்மெண்ட் இருக்கும். அவனுடைய கூலியை அவன் கையில் கொடுத்துருங்க. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஏன்னா அவன் முறையிடும் போது கர்த்தர் நீதி செய்வார். உன் கையில் நான் கொடுத்தனே இத்தனை ஆயிரம் இத்தனை லட்சம் கொடுத்துருக்கேன், உனக்கு என்ன கசப்பு? உன் பாக்கெட்லேருந்து அவன் வேலை செஞ்ச காசை கொடுக்குற உனக்கு என்ன கசப்பு என்று சொல்லுவார். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் வசனத்தின்படி வாழ நம்மளை அர்ப்பணிக்க வேண்டும். கர்த்தருடைய நாமத்தில் நம்ம அர்ப்பணிக்க வேண்டும். அப்படின்னா வேதம் சொல்லுது, நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடாமா. படம் வருகிற வரைக்கும் நம்ம சொல்லுவோம், வந்துட்டான் தந்துருவோம் பிரதர், வந்துட்டான் இப்படி பிரதர் இப்படி பிரதர், அவனுக்கு வீடு வாங்கி ஒன்றும் கொடுக்க மாட்டோம். வந்து கையில் வந்துட்டா நம்ம இருதயம் மாறும் பாருங்க. அனனியா சப்பீரா மாதிரி தேவ பிள்ளையே, அது வந்தாலும் இது எந்த இல்லை, இது ஆண்டவர் கொடுக்க எனக்கு வைத்திருக்கிறார். என் தேவைகள் சந்திக்கப்பட்டு நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கிறவர்களாய் மாற வேண்டும் என்று நம்ம சொல்லணும். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா சொல்லுங்க. இப்படி கொடுத்து பாருங்க, உங்க வீடு தானாக கட்டப்படும். அப்படி கொடுத்து பாருங்க, உங்க பிள்ளைகள் கரெக்டாக படிப்பாங்க. அப்படி கொடுத்து பாருங்க, உங்க பிள்ளைகள் திருமணம்லாம் நேர்த்தியாக நடக்கும். அப்படி கொடுத்து பாருங்க, ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் அலைய மாட்டீங்க. அப்படி கொடுத்து பாருங்க, உங்க வீட்டில் தேவையில்லாத பண வரையவே வராது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் சேலஞ்சாக சொல்றேன். என் வாழ்க்கையில் கர்த்தர் அப்படி செய்தார். நான் வியாபாரம் செய்த நாட்களில் வருகிறவன வந்த உடனே நான் கையில் கூலி ஒரு நாள் கூட நாளைக்கு வாங்கன்னு சொன்னதே கிடையாது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் நான் பிஸ்னஸ் பண்ண நாட்களில் அவன் சொல்ல, இருக்கட்டுனே நாளைக்கு தான் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை, நாளைக்கு நான் இருக்கிறேனோ இல்லையோ, பொழுது போவதற்கு முன்பாக சம்பளத்தை கொடுத்துருன்னு பைபிள் சொல்லுது என்று சொல்லுவேன். அவர் சொல்லுவார், பைபிள் படி நடக்கிறது நீங்கள் தான் போல அப்படி சொல்லுவார். அவருக்கு தேவை இருக்கும், அது யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது. ஒருத்தர் தான் நம்மகிட்ட வேலை செஞ்சார். என்கிட்ட இருந்து ரெண்டு மூணு பேர் வேலை வேலைக்கு நான் அழைத்து கொண்டு போவேன் என்னுடைய பிஸ்னஸுக்கு. ஒரு நாளும் சம்பளம் கொடுப்பதற்கு முகம் கோணது கிடையாது, சம்பளம் கொடுப்பதற்கு முறுமுறுத்தது கிடையாது. சந்தோஷமா மனப்பூர்வமாய். அதுபோல் அவங்களும் அத்தனை வருஷத்தில் என்கிட்ட பத்து ரூபா கூட அட்வான்ஸ் வாங்கினதே கிடையாது.
டெய்லி நீ உன்னுடைய சேலரி, அவன் சேலரி அவன் கையில் கொடுத்துட்டு அவன் சாப்பிட்டு மனைவியோட சந்தோஷமாக இருப்பான். அடுத்த நாள் கூட எனக்கு அட்வான்ஸ் கொடுங்கன்னு கேட்டதே கிடையாது. எத்தனை மணிக்கு வரணும்னா அத்தனை மணிக்கு ஷார்ப்பாக அவர் வந்துடுவார். இன்னும் இருக்கிறார். தேவ ஜனமே, சாட்சி தான் ரொம்ப முக்கியம். கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவர் அவ்வளோ மேன்மையாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அதனால் நீங்கள் கர்த்தருடைய நாமத்தினால நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த நாளில் ரெண்டு காரியங்களை ஆண்டவர் பேசியிருக்கிறார். ஒன்று, நீங்கள் இயேசு கிறிஸ்து உண்டாக்கினதை எதையுமே வணங்காதீங்க. கர்த்தர் உண்டாக்க கர்த்தரால் உண்டாக்கப்பட்ட எந்த மரம், செடி, கொடி, பொருட்கள் எதையும் வச்சு நீங்கள் நம்பிக்கை வைக்காதீங்க. நம்பிக்கை அதை உண்டாக்கின கர்த்தர் மேலே வைங்க. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. ரெண்டாவதாக, உங்களிடத்துல ஒருவர் ஒர்க் பண்ண அவங்களுக்கு ஃபேவர் பண்ணுங்க. முடிஞ்சது நல்லது செய்யுங்க. ஏழு வருஷம் ஒருத்தன் ஒரு ஆள் வந்து ஒரு ஆள்கிட்ட வேலை செய்யலாம். ஏழு வருஷத்துக்கு அப்புறம் அவன்கிட்ட கேட்கணும், உனக்கு என் கூட இருக்க விருப்பமா, என் விருப்பம் இல்லையான்னு கேட்கணும். ஆ இல்லைண்ணே, நான் உங்கள் உங்ககிட்ட வேலைக்கு வந்ததுக்கப்புறம் என் வீட்டில் நல்ல சாப்பாடு இருக்குது, நல்ல துணிமணி இருக்குது, நான் உங்களை விட்டு போக விரும்பலை, என்னை வச்சுக்கிடுவீங்களான்னு கேட்டால் அவனை கூப்பிட்டுட்டு வந்து காதோட காதை வச்சு ஓட்ட போடணும். இதுதான் பைபிள் சட்டம். நம்மால் இப்போ சும்மா எதுக்கு எடுத்தாலும் ஓட்டை போட்டுறாங்க. ஒரு அடிமைக்கு தான் அந்த ஓட்டை. அப்படி போட்டு அவனை நீ கடைசி வரைக்கும் பாதுகாக்கணும், கடைசி வரைக்கும். அதனால தான் ஆபிரகாமுக்கு ஒரு எலியேசர் இருந்தார். எலியேசர் கடைசி வரைக்கும் ஒரு பையனை போல ஆபிரகாமுக்கு இருந்தார். எலியேசருக்கு தன் சொத்துக்களை எல்லாவற்றையும் அதிகாரம் கொடுத்தார் ஆபிரகாம். அதனால தான் ஆபிரகாமுடைய பையன் ஈசாக்குக்கு எலியேசர் பொண்ணு பார்க்க போகும்போது பத்து ஒட்டகம் தங்கத்தை கொண்டு போனாராம். எத்தனை? அவ்வளோ பெரிய சீமான் தன் வேலைக்காரன் நம்புறார் பாருங்க. தெய்வ பிள்ளைகள் அப்படி செய்யணும். எனக்கு தெரிஞ்ச சிலர்லாம் இருக்கிறாங்க, முப்பது வருஷமா இருக்கிறாங்களா, அவங்களுக்கு சொந்தமாக வீடு கட்டி கொடுத்துருப்பாங்க, அவங்களுக்கு பைக் வாங்கி கொடுப்பாங்க, பிள்ளைகள் படிப்பை பார்ப்பாங்க. அப்படி ஒரு எண்ணம் வரணும், என்கிட்ட இருக்கிறவனை நல்லா வச்சிருக்கணும், என் கூட வேலை செய்கிறவன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால் நம்ம இடத்துல வேலை செய்கிறவங்க ஒருத்தவங்க கூட வெளியே போக மாட்டாங்க. கை தட்டி கத்துற மையப்படுத்துங்க, ஒரு அலையிலையா சொல்லுங்க, அலையிலோயா. அதுபோல் ஒர்க் பண்ணுற நீங்கள் வேலை செய்கிறேன் அப்படி சொன்னால் அதில் உண்மை இருக்கணும். வேலைக்காரரே உங்களுக்கு பரலோகத்தில் எஜமான் இருக்கிறார் என்று அறிந்து வேலை செய், முறுமுறுத்து வேலை செய்யாதீங்க, மனமகிழ்ச்சியோடு வேலை செய்யுங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் எவ்வளோ வேலை செய்யும், இது சீக்கிரமாக முடிச்சிட்டா ப்ராஜெக்ட் விட்டு அனுப்பிடுவான் நினைக்காதீங்க. ப்ராஜெக்ட் தருகிறோம் கர்த்தர். ஆமென்னு சொல்லுங்க. சில நேரத்தில் நான் பைபிள் படித்து இன்னைக்கு ஒரு பிரசங்கத்தை எடுக்கும்போது இன்னொரு பிரசங்கம் ரொம்ப டாப்பாக இருக்கும். அதை பேசுனா எனக்கே தெரியும் இது ரொம்ப அருமையாக இருக்கும்னு.
அப்போ நான் சில நேரத்தில் இதை இங்கே பேசிட்டு அதை அங்கே பேசுவோம் அப்படின்னு நினைப்பேன். ஆண்டவர் சொல்வார், அப்படி நினைக்காத, நீ தினமும் என் பாதத்தில் வந்தால் தினமும் உனக்கு நான் வார்த்தையில் பேசுவேன். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்து. அல்லேலூயா. தினமும் நான் உன்னோடு பேசுவேன், நீ ஏன் பயப்படுகிற? அதுபோல் உங்களுக்கு நீங்கள் நல்ல சிந்தையை நல்ல எண்ணத்தோடு இருந்தால் கர்த்தர் உங்களுக்கு பரலோகத்திலேருந்து வல்லமை இறங்கிக்கிட்டே இருக்கும், ஒத்தாசை வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம். அதனால தான் அந்த ஊழியத்தில் தொடர்ந்து அடுத்து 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 ஊழியம் இருந்து கொண்டே இருக்குது. எங்கேயும் போய் வேற எதையுமே பேசுறதில்ல. இயேசு இயேசு என்னுடைய பெருமையை நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன் எல்லாம் சொல்றதே கிடையாது. நம்மளா பண்ணோம், அது தேவன் பண்ணினார். நான் ஒரு வேலைக்காரன், என் வேலையை அவர் பார்க்காரு. இவனுக்கு கொடுத்துருக்கிற அந்த வேலையில் எவ்வளோ உண்மையாக இருக்கிறான், இவன் எவ்வளோ உண்மையாக ஜெபம் பண்ணுறான், எத்தனை பேருக்கு ஜெபம் பண்ணுறான், இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, அத்தனை பேரோட பேர் இவனுக்கு தெரியுமா, உங்கள் பிஸ்னஸ் எனக்கு தெரியுமா, கர்த்தர் அதை பார்ப்பாரு. ஏதோ வர்றாங்க, காணிக்கை கொடுக்குறாங்க, வாங்குறோம், அப்படி அல்ல. உண்மை வேலையில உண்மை. இயேசு கிறிஸ்து மறுபடி பூமிக்கு வரும்போது சொல்லுவார், கிறிஸ்தோபரே உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரனேன்னு சொல்ல ஒரே ஒரு வார்த்தைக்காக தான் இவ்வளவு நடுக்கத்தோடு ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். வேற எந்த காரியமும் இல்லைங்க. நாங்கள்லாம் உங்களை அப்ரிஷியேட் பண்ணினீங்களா அப்படிலாம் நான் நினைக்கவே இல்லை. நீங்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படணும், நாம் எல்லாரும் பரலோக ராஜ்யம் வரணும். கைத்தட்டி கர்த்தரை மையப்படுத்துங்க. அல்லேலூயா. அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் கர்த்தருடைய வசனத்தை கீழ்ப்படிவோம். கர்த்தர் உங்களை மேன்மையாய் வைப்பார். நீங்கள் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீர்கள், நீங்களோ கடன் வாங்க மாட்டீர்கள். நீங்கள் அநேக ஜாதிகளை ஆளுவீர்கள், அவர்களோ உங்களை ஆளுவதில்லை. கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அதனால் இந்த ரெண்டு காரியங்களை, கடந்த நாளில் ரெண்டு காரியம், இந்த நாளில் ரெண்டு காரியம், இதை மனதில் வைத்து கொள்ளுங்கள். கூலிக்காரனை ஒடுக்காதீங்க. உங்ககிட்ட வேலை செய்கிறவனுக்கு அன்பாக இருங்க. அவங்களுக்கு எவ்வளோ ஃபேவர் பண்ண முடியுமோ ஃபேவர் பண்ணுங்க. அவங்கள சரியாக வச்சிடுங்க. என்னை முதலாளி என்னை ஏமாத்திட்டார்னு அவன் சொன்னால் கர்த்தர் நீதி செஞ்சிருவார். ஏமாற்றாதீங்க. அவனை செய்யலைன்னா கூட பரவாயில்ல, அவனை ஏமாத்திராதீங்க என்று பைபிள் சொல்லுது. அப்படி இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் மேன்மை அடைவீர்கள். வேலை செய்கிறவங்களா இருந்தால் உங்கள் உங்கள் வேலையை சரியாக செய்யுங்க, கரெக்டாக பண்ணுங்க. எவ்வளவு முதலாளிக்கு ஃபேவர் பண்ண முடியும், நான் உழைச்சி கொடுக்க நீங்கள் ரெடியாக இருந்தால் பரலோக முதலாளி பாப்பா, இவன் இவங்கிட்டே எவ்வளோ உண்மையாக இருக்கிறானே, இவனுக்கு இன்னும் அஞ்சு தாளந்தை கொடுத்து பெருக பண்ணுவார். கைத்தட்டி கர்த்தரை மையப்படுத்துங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவைகள் சந்திக்கப்பட்டு கொண்டே இருக்கும். எங்கிருந்தோ ஒத்தாசைகள் வந்து கொண்டே இருக்கும். உங்கள் பிஸ்னஸ் வளர்ந்து கொண்டே இருக்கும். கடினமே பற்றக்கூடாது, மனப்பூர்வமாக செய்யணும். மனப்பூர்வமாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ஜெபிக்கும்படி எல்லாரும் எழுந்து நிற்கலாம். ஜெபிக்கும்படி யாவரும் எழுந்து நிற்போம்.